பொது சொத்து நல வாரியம், நானும் நான் சி என் ராமமூர்த்தி ஆகிய நானும் வன்னியடிகளார் வாழப்பாடியார் கலைஞர் அவர்களை பார்த்து எங்க சமுதாயத்தில் இருந்த செல்வந்தர்கள் நிறைய சொத்துக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள், இதையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தோம். அவர் ரெண்டா ஆணையம் பிறப்பித்தார் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. அதுக்கு அடுத்து வந்த ஆட்சி அதை கண்டுகொள்ளாதனால் காலாவதியாகிவிட்டது. அதுக்கப்புறம் திரும்ப வந்து வழக்கு போட்டு நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இருநூத்தி நாற்பது அறக்கட்டளை தமிழகம் எங்கும் இருக்கிறது. அதனுடைய தோராய மதிப்பு இருநூறு லட்சம் கோடி. நீங்க எப்படி வேணாலும் பாருங்க, அவ்வளவு கோடிக்கு நிர்வாகம் பண்றதுக்கு ஐஏஎஸ் ஆபீசர் நியமனம் பண்ணிருக்கீங்க. ஒருத்தர் இருக்கிறாரு, அதுக்கு அடுத்து ஐந்து ஐஏஎஸ் ஆபீசர்கள் அந்த வாரியத்திலே பணி செய்கிறார்கள். ஆனா இவ்வளவு இருந்தும் ஒரு ஏழைக்கு கூட அவர்கள் கல்விக்கு உதவி செய்யவில்லை. அவர்கள் வந்து வேலை வாய்ப்புக்கு ஊக்குவிக்கின்ற செலவெல்லாம் செய்யல, எதுவும் செய்யல. ஒண்ணு ரெண்டு என்ன பண்றாங்கன்னா, ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஐஏஎஸ் ட்ரைனிங் கொடுக்குறேன், ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி நான் இவங்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கொடுத்தேன்னு ஒரு சின்ன கணக்கு, யானை கணக்கு பூனை கணக்குன்னுவாங்க. இது மாதிரி இது ஒரு வாரிய கணக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலே அவர்கள் யாருக்கும் அதை செய்யவில்லை என்பது பெரிய வருத்தமான நிகழ்வு. எல்லாம் நிர்வாகம் சரியா இருக்கு, யாரை போடணும்? இந்த சமுதாயத்துக்கு உழைத்த சமுதாய தலைவர்களை கொண்டு போய் அதில் அமர்த்தினா அவங்க எல்லாரையும் பார்ப்பாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இருக்குதான் சொன்னா நடைபெறும். ஆனால் இது எதுவுமே அவர்கள் கண்டுகொள்வதில்லை. ஆகவே அந்த வாரியம் என்பது செயல்படாமல் இருக்கிறது, செயலற்ற வாரியமாக இருக்கிறது. நீங்க எல்லாத்துலயும் சிறப்பா செய்றீங்க, ஏன் இதை செய்ய மறுக்கிறீங்க? அதற்கடுத்து வந்து நல வாரியம். நல வாரியம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு இந்த இடஒதுக்கீடுல கலைஞர் மற்றும் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ரெண்டாவது பொது சொத்து வாரியத்திலும் கலைஞரும் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்களிப்பு இருக்கிறது. இன்றைய முதல்வராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு ஒரு சின்ன துரும்பை கூட தூக்கி போடாதவராக இருக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நல வாரியம் என்பது நரிக்குறவருக்கு நலவாரியம் இருக்கிறது, சீர்மரபினருக்கு நலவாரியம் இருக்கிறது, கள்ளர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது. மாதிரி எழுபத்தாறு நலவாரியம் சமுதாயம் சார்ந்து இருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் பட்ஜெட்ல நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கி அவங்க அவங்களுக்கு செலவு செய்யறாங்க. பெனிஃபிஷியரிஸ் வந்து பாதிக்கப்பட்டவங்க, சின்ன இதுல இருந்து பெரிய இது வரலும் செலவு பண்றாங்க. ஆனா இவ்வளவு பெரிய சமுதாயத்துக்கு ஒரு வாரியம் இல்லை என்று சொல்லி இதுவும் நான் வழக்கு போட்டேன். இந்த வழக்கு அப்பவே சொல்லிட்டாங்க. இந்த வாரியத்துல போடுகின்ற பொழுது நீதியரசர் அப்படியே சொல்லிட்டாங்க, இதை கவனிச்சு உடனே செய்யணும்னு. ஆனா அங்கிருந்து அன்றைக்கு இருந்த அருள்மொழி என்கின்ற ஐஏஎஸ் ஆபீசர் வித்தியாசம் தெரியவில்லை அவருக்கு. பொது சொத்து வாரியத்துக்கும் வித்தியாசம் தெரியவில்லை, நல வாரியத்துக்கும் வித்தியாசம் தெரியவில்லை. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த போய் கான்டாக்ட் பண்ணுங்க, அஞ்சு அஞ்சு பேர் அங்க வேலை செய்யறாங்க, மவுண்ட் ரோட்ல அலுவலகத்திலிருந்து லைப்ரரி மேலன்னு சொன்னார். அது அல்ல, ஆனால் இது தனியாக உருவாக்க வேண்டும். நீங்க எதுவுமே செய்யல. இன்றைக்கின்ற முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை இந்த வன்னியர் பெருக்குளத்தின் சார்பாக, வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் வைக்கின்ற ஒரே வேண்டுகோள், இது ஒரே நாளில் நடத்தலாம். நீங்க வந்து நினைச்சீங்கன்னா பண்ணலாம். இது நீதிமன்றத்தை நாங்கள் அணுகினோம், இதுவும் கண்டெம்ட் அணுகியிருக்கிறோம். முதல்ல போட்டு கொடுக்க சொன்னாங்க, இப்ப கொடுக்க சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்க? அரசின் பரிசீலனையில் உள்ளது, அரசுடைய என்ன முடிவுக்கு இருக்குது, இந்த மாதிரி தான் சொல்ல. எந்த இது போட்டாலும் இப்படி வருகின்ற இதெல்லாம் கேட்டீங்கன்னா அரசு பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது, அரசு தான் இதை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா இருக்கிறாங்க. ஆனா இதையாவது அவங்க எல்லாரும் செஞ்சாங்க, கலைஞர் செஞ்சாங்க, ஜெயலலிதா அவர்கள் செஞ்சாங்க. ஆனா மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யவில்லை. ஆகவே இதை தயவு செய்து செய்ய வேண்டும் என்று நான் இந்த பத்திரிகையின் வாயிலாக கேட்கிறோம். நிறைய தடவை அவர் சந்திக்கும் பொழுது இந்த இடஒதுக்கீடு மட்டும் தான் பேசுறோம், எங்களுக்கு வேற எதுவும் இல்லை. நாங்க என்ன அவர்கிட்ட போய் வேற என்ன கேட்க போறோம்? சோ இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு வந்து இப்ப இறுதியாக நாங்க சொல்றோம், நிறைய பேர் இந்த பொது சொத்து வாரியத்தில் இடத்தை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ஆயிரங்காணி ஆளவந்தார் அறக்கட்டளையில முப்பது ஏக்கர் நிலம் ரியல் எஸ்டேட் மாதிரி விட்டோம்னா அது போய் போராடி அதை தடுத்து நிறுத்தி அவங்க அரசாங்கமே கேன்சல் செய்து விட்டது. இப்போ வந்து அந்த மாதிரி நிலத்துல இருந்து தான் நீங்க எடுக்கிறீங்க. சூளேரி காடு அங்கிருந்து எவ்வளவு எடுக்கிறீங்க? பத்து கோடி லிட்டர் தண்ணி, பத்து கோடி லிட்டர் தண்ணியை ஐம்பத்தஞ்சு ஏக்கர்ல எடுக்கிறீங்க. எடுத்து எல்லா மக்களும் கொடுக்குறீங்க. நான் தப்பு சொல்லலை. ஆனா அதுக்கு வாடகை என்பது நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. அதுல கூட ஆயிரங்காணி ஆள வந்தார் இடத்துல செய்யறன்னு கூட போடலை. சரி, அதுக்கு அடுத்தது இது பேரூர், அதே இதுல பேரூர்ல இருக்குது. அங்க வந்து எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா எண்பத்தஞ்சு ஏக்கர் எடுத்திருக்காங்க. அங்க எவ்வளவு செலவு செய்யறாங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு கோடி. அவ்வளவு கோடி செலவு பண்ணி பதினஞ்சு கோடி லிட்டர் தண்ணி எடுத்து எல்லாரும் கொடுக்குறீங்க. நாங்க தப்பா சொல்ல, பயன்படுத்திங்க. ஆனால் அது வந்து எங்க இருக்கணும்? அந்த பொது சொத்து வாரியத்தில் இருக்கணும். கோர்ட் அதை தான் சொல்லி இருக்குது. அதே மாதிரி இவங்க கொடுக்கலன்னா இப்ப ராமதாஸ் என்ன பண்ணாரு? இது என்ன சட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வன்னியர் பேர்ல ஆரம்பிக்கப்பட்ட அறக்கட்டளை, வன்னியர் சமுதாய முன்னோர்கள் எழுதி வச்சது. திருமண மண்டபங்கள், அப்புறம் கல்வி நிலையங்கள் எல்லாம் இது கீழே தான் வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் வன்னியர் கல்வி அறக்கட்டளை உலகெங்கும் இருக்கின்ற வன்னியர்கள் வந்து அவர்கிட்ட வந்து காசு வாங்கி வன்னியர் கல்வி அறக்கட்டளை கட்டி நிர்மாணம் பண்ணி அங்க எல்லாம் இருக்குது. சட்டக்கல்லூரி இருக்குது, பொறியியல் கல்லூரி இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது, ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துக்கான எல்லா இதுவும் ஏற்பாடெல்லாம் பண்ணி இருக்குது. ஆனா அது வந்து என்ன பண்றாரு, பொது சொத்து வாரியத்துல லெட்டர் கொடுத்த உடனே அது வந்து அவர் பேர்ல மாத்திக்கிறார். இது எவ்வளவு பெரிய தவறு. ஆகவே இந்த வன்னியர் கூட்டமைப்பு இவங்க கொடுத்த மற்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, லெட்டர் கொடுத்துட்டு முப்பத்தி மூணு அறக்கட்டளை தான் போர்டு வச்சிருக்காங்க. மீதி எல்லாமே எதுவும் பண்ணல, இவங்க கண்ட்ரோல்ல வரல. அது நேரடியா வர்றது பிடிலி செங்கல்வராயன் அறக்கட்டளை மட்டும்தான் எடுத்து அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்ப இதே நிலைமை நீடித்தால் வன்னியர் சமுதாய மக்களை திரட்டி கொண்டு இந்த வன்னியர் கூட்டமைப்பு ராமதாஸ் வச்சிருக்கிற வன்னியர் கல்வி அறக்கட்டளையை நாங்கள் மீட்டு அந்த வாரியத்திடம் ஒப்படைப்பதற்கான அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். கண்டிப்பா தமிழ்நாடு முழுக்க இதுதான் நிலைமை. இதை வந்து நாங்கள் செய்யறதுக்கு வந்து தயங்க மாட்டோம்.